ஏன் விபச்சாரம் செய்கிறது தப்பு? திருமண உறவுக்கு வெளியே உறவுகளை வைக்கிறது தப்பு. ஏன் தப்பு அது? ஏனென்றால் திருமண உறவை அது தெய்வீக பந்தமாக தேவன் கருதுகிறார். தேவன் அதை உண்டாக்குனார், தேவன் அதை ஏற்படுத்தினார். அந்த ஏற்படுத்தியிருக்க அந்த உறவை மதிக்க வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும், கொடுத்த வாக்கின்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்போ வேற உறவுகள் இருக்கும்போது அது என்ன ஆகிறது? இந்த உறவை கெடுக்கிறதா இருக்குது. கடவுள் ஏற்படுத்தின திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இதுக்கெல்லாம் பாதகம் ஏற்படுத்துகிறது. It's a crime against marriage, which is an idea of God. இதில் என்ன பிரச்சனைன்னா, டிசையருக்கும் லஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இயேசு சொன்னார், பெண்ணை இச்சையோடு பார்க்கிறவனுமோடு விபச்சாரம் செய்தாயிட்டுன்றாரு. Spirit of the law. Desire பண்றது வந்து தப்பு இல்லை, ஆசை இருக்கிறது தப்பு இல்லை. ஏனென்றால் ஆசையை கடவுள் தான் வச்சிருக்கிறார், நல்ல நோக்கத்துக்காக வச்சிருக்கிறார். இச்சை இருக்கிறது தப்பு, அது தவறான ஆசை, அதான் இச்சை, அது இருக்கிறது தப்பு. இச்சை கெடுக்கிறது. ஆசை கணவனையும் மனைவியும் ஒன்றாக்குகிறது, ஒருத்தர் மேல் ஒருத்தருக்கு பிரியத்தை ஏற்படுத்துகிறது, நெருக்கமாக்குகிறது, அவருடைய உறவை மேம்படுத்துகிறது, ஸ்திரமானதாக்குகிறது, நெருக்கமானதாக்குகிறது, சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. அவர் உறவில் ஆசை இருக்கிறதுல தப்பு இல்லை. இச்சை என்கிறது தவறான ஆசை, அது இருக்கிறது தப்பு. ஏன்னா அது குடும்பங்களை கெடுக்கிறது, உறவுகளை கெடுக்கிறது, நாசமாக்குகிறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாசமாக்குகிறது, பொருளாதாரத்தை நாசமாக்குகிறது, குழப்பத்தை உண்டாக்குகிறது, சமுதாயத்தின் அடிப்படையே ஒழிக்கிறது, அஸ்திபாரத்தை அது ஆடச் செய்கிறது. ஆண் பெண் உறவுங்கிறது கடவுள் கொடுத்த ஒரு ஈவு, ஒரு நல்ல ஈவு, அன்பின் தேவன் கொடுத்தது. அது திருமணத்தில் அனுபவிக்க வேண்டிய ஒரு நல்ல காரியமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை அது கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய சித்தம். அது கசப்பையும் கண்ணீரையும் தோல்வியையும் வாழ்க்கையில் அவமானத்தையும் அசிங்கத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமே கிடையாது. அதனால தான் கர்த்தர் என்ன சொல்கிறாரு? விபச்சாரம் செய்யாதிருப்பாய். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், கடவுள் கெடுத்துப்படுறாரு எல்லாத்தையும். இப்படி ஒரு லா தேவையா? என்னையா இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கணும் மனுஷன், எப்படியெல்லாம் இருக்கலாம், கடவுள் இப்படி ஒரு லா போட்டால் எப்படிங்க, எவனும் செய்ய முடியாத லா. ஒருத்தர் சொல்கிறார், எவன் செய்வான் இதை, செய்யாதிருப்பாயாகன்றாரு. செய்யாமல் இருக்க முடியுமா? எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கெடுத்துடுறாரு பாருங்க. இல்லை இல்லை, சந்தோஷமாக இன்றைக்கி உலகம் இல்லாததுக்கு காரணம் அதுதான். சந்தோஷத்தை கெடுக்கலை, சந்தோஷத்தை உண்டாக்க பார்க்குறாரு கர்த்தர். ஒரே மனைவிக்கு புருஷனாக இருந்து அல்லது ஒரே புருஷனுக்கு மனைவியாக இருந்து கடைசி வரை வாழுகிறவருடைய சந்தோஷத்தை கவனிங்க. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதில் உண்டாகிற திருப்தியும் சந்தோஷமும் இணையற்றதாக இருக்கிறது.